Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Amazon நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் தான். எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான விஷயம் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, Amazon நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து எங்கேயும் போக தேவை கிடையாது. எந்த ஒரு ஆஃபீஸ்க்கு போய் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய மொபைல் அண்ட் லேப்டாப் இருந்தாலே போதும், இதில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அறிவிச்சிருக்காங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா பெர்மனெண்ட்டான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது வந்து ஒரு டெம்பரரி ஜாப் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டெம்பரரி ஜாப் இது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த COVID-19 இந்த நடந்துகிட்டு இருக்கிறதுனால வந்து யாருக்குமே வெளியில் போயிட்டு ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ண முடியாது. அந்த சுச்சுவேஷனில் இந்த Amazon நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தபடியே ஒரு சில வேலையெல்லாம் அவங்கள்ட்ட கொடுத்து நம்ம வந்து சேலரியும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன தகுதியெல்லாம் உங்களுக்கு இதுக்கு வேணும் அப்படின்னு இந்த ஜாப் பண்ணுறதுக்கு எல்லா ப்ரொசீஜருமே இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து இறுதி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். எப்படி அப்ளை பண்ணுறது முதற்கொண்டு இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் பார்த்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிவ்அவே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா கிவ்அவே வந்து கொடுத்துட்ருக்கோம். கான்டெஸ்ட் வந்து போயிட்டுருக்கு. இந்த கான்டெஸ்ட் முடிகிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. நீங்கள் வந்து இந்த கான்டெஸ்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மூணு விஷயம் தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் வந்து பண்ணுற கமெண்ட்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த வாய்ப்பு வந்து நீங்கள் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ண மாட்டேன். இன்டர்நெட் மூலியமாக கமெண்ட் பிக்கர் சாஃப்ட்வேர் வச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணி அதில் ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. Thank you, all the best. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ஜாப்புக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒவ்வொரு வேலைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது கல்வி தகுதி வந்து இருக்கும் கண்டிப்பாக. இந்த ஜாப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு நீங்கள் வந்து படிச்சிருந்தாலே போதும், இந்த ஜாப்பை வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா மேலும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சேம் ஜாப் தான் வந்து கொடுப்பாங்க. ஜாப் அதாவது போஸ்டிங் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிறது வந்து அவங்க சொல்கிறாங்க. அந்த கஸ்டமர் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ்ல வந்து என்னென்ன ஜாப்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெலிகாலர், அதாவது Amazon கம்பெனிலேருந்து ஒரு பொருள் வந்து ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து கால் வரும். அதை வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணி பேசினா மட்டும் போதும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜாப் தான் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இமெயில் ஹேண்டிங் இருக்கும். அதாவது அந்த கம்பெனிஸ்லேருந்து இமெயில் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இமெயிலை ரீட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவில் வந்து இந்த மாதிரி ஜாப்லாம் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரிஸ் இந்த மாதிரி ஜாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக கொடுப்பாங்க. மினிமம் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு சேலரி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபாய் வரைக்கும் இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது. அதாவது இந்தியாவில் தமிழ்நாடுங்கிற ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 18 டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பெரிய பெரிய டிஸ்ட்ரிக், அந்த சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு எப்படியாவது நான் வந்து ஆன்லைனில் வந்து பணம் சம்பாதிக்கணும், நிறைய வழிகள்லாம் இருக்குது. ஆனால் யாருக்குமே தெரியறது கிடையாது. ஆன்லைனில் வந்து பணம் வந்து சம்பாதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. இல்லீகலாகவும் சம்பாதிக்கலாம், லீகலாகவும் சம்பாதிக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இல்லீகலுங்கிற விஷயத்துக்கு நம்ம வந்து போகவே வேண்டாம். லீகலாகவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து சம்பாதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நேற்றுக்கு கூட ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். எப்படி ஆன்லைனில் வந்து பணம் சம்பாதிக்கிறது, இந்த captcha work, data entry work, logo create பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி ஒர்க்ஸ்லாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இந்த வீடியோ ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது டவுட் இருந்து இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாரும் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமும் கிடையாது, எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது. எல்லாருமே அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னா இமெயில் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இமெயில் ஐடி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா seasonalhiringindia@amazon.com. இந்த இமெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா அமுச்சு வைக்க சொல்லியிருக்காங்க. மேபி உங்களுக்கு வந்து இந்த ஜாப் வந்து கிடச்சிருச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுடைய ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமுச்சு வைங்க. மெயில் வந்து எப்படி அனுப்பணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து டூ அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி போட்டுருங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ் ரெக்யூப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீழே வந்து அந்த பாக்ஸில் வந்து டைப் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இமெயில் டைப் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா hi dear sir slash madam அப்படின்னு போட்டு க்ரீட்டிங் ஆஃப் the டே அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருங்க. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன ஸ்கில்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்குது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட்டிங் நல்லா வந்து பண்ணுவேன், இல்லை ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிசைன் பண்ணுவேன், வெப் டிசைனிங் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னென்ன ஸ்கில் இருக்கோ, இந்த ஸ்கில் மட்டும்தான் கிடையாது. உங்களுக்கு வந்து என்ன, உங்களுக்கு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு திறன், தனித்திறன் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த திறன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் வந்து ஃப்ரெஷர் இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். மென்ஷன் பண்ணிவிட்டு அட்டாச் ஃபைலில் போய்ட்டு உங்களுடைய ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய சிவி வந்து அப்லோட் பண்ணி இமெயில் வந்து பண்ணிடுங்க.
மேபி உங்களுக்கு வந்து ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ஜாப்பை பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துருக்காங்க. 1800 208 9900 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். டோல் ஃப்ரீ நம்பர் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா Amazon தரப்புலேருந்து உள்ள அறிவிப்பு வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து என்ன வீடியோ வேணுங்கிறது வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். Thank you friends, thanks for வாட்சிங்.